Kanyakumari மாவட்டத்தில் பொதுமக்கள் தவறவிட்ட செல்போன்களை மீட்டு அவற்றை உரிமையாளர்களிடம் வழங்கும் நிகழ்ச்சி நேற்று முன்தினம் நாகர்கோவிலில் உள்ள போலீஸ் சூப்பிரண்டு அலுவலகத்தில் வைத்து நடைபெற்றது. இதில் செல்போன்களை தவறவிட்ட உரிமையாளர்களிடம் மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு ஸ்டாலின் செல்போன்களை வழங்கினார். பின்னர் அவர் நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில், குமரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து போலீஸ் நிலையங்களிலும் செல்போன் தொலைந்து போனதாக பல்வேறு மனுக்கள் பெறப்பட்டது. தொடர்ந்து சைபர் பிரிவு போலீசார் காணாமல் போன செல்போன்களை கண்டுபிடித்து மீட்கும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். அதன்படி தற்போது இருநூற்று தொன்னூறு செல்போன்கள் மீட்கப்பட்டு அவற்றை உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. பொதுமக்கள் தங்களுடைய செல்போன் தொலைந்து போனால் அருகிலுள்ள போலீஸ் நிலையத்தில் உடனடியாக புகார் மனு அளிக்க வேண்டுமெனவும், தவறுதலாக செல்போன் ஏதேனும் கிடைத்தால் எக்காரணத்தை கொண்டும் கிடைத்த செல்போனை உபயோகிக்கவோ அல்லது விற்பனை செய்யவோ கூடாது எனவும், அதனை உடனடியாக அருகிலுள்ள போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது C four Tech Tamil channel. Like, share and subscribe பண்ணுங்க. லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.